அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சிவா டெக்ஸ்லேருந்து three hundred rupees ரேஞ்சில் இருக்கக்கூடிய க்ரீப் சில்க் sarees எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் டெய்லி வியர் பண்ணக்கூடிய sarees. இதில் இருந்து நம்ம ஒரு சாரியும் வாங்கலாம், ஐம்பது சாரீ கூட வாங்கிக்கலாம். ஏன்னா அதில் அவங்க சில்க் யூனிஃபார்ம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ ஒரு சாரீ வாங்கினோம் அப்படின்னா three hundred. அதில் இப்போது நமக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. அப்போ அந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி எழுபது ரூபாய் தான் நமக்கு வரும். ஸோ இதெல்லாமே three hundred rupees sarees. இதில் சில சாரீ ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச்லேயும் இருந்தது. three hundred அதாவது டூ நைன்ட்டி நைனுக்கு க்ரீப் சில்க் சாரீ வாங்குறவங்களுக்கு ஒரு சம்படம் ஃப்ரீன்ற offer இன்னும் தொடருது. ஆனால் அது இந்த சாரீக்கு இல்லை. இதெல்லாம் யூனிஃபார்ம் sarees. நான் அந்த sarees தனியாக ஒரு தொட்டியில் வச்சுருக்காங்க, அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக எடுத்துகிட்டு இருந்தீங்க. இந்த ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த க்ரீன் கலர் சாரீ ரொம்பவே நல்லா இருந்தது. மெட்டீரியலும் நல்லா இருந்தது. அதோட பார்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ பக்கத்தில் இந்த லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு சாரியும் three hundred rupees தான். இந்த க்ரீன் கலர் சாரீ மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ அந்த மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் சாரீ சூப்பர்பாக வாங்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயுமே டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருந்தது. இந்த யூனிஃபார்ம் சாரின்னு வச்சிருக்கக்கூடிய எல்லா சாரிலையும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருந்தது. ஒரு சாரீ நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டும் முந்நூறு ரூபாய் தான். இது சாரியோட முந்தானை. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இதையும் பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட முந்தானை, இது ப்ளவுஸு. பார்டர் கலருக்கே இருக்கிறது முந்தானை. ஸோ இந்த யூனிஃபார்ம் சில்க் சாரீஸில் நம்ம ஃபேன்சி சில்க் சாரீ மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த டைப் சாரீஸும் நிறைய இருந்தது. இது ஃபுல்லாகவே உள்ளே என்டர் ஆனோன்னே ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த யூனிஃபார்ம் சில்க் சாரீஸ் தான். இதுலேயே டெ டெய்லி வியர் பண்ணக்கூடிய சாரீஸ் எல்லாமே இருந்தது. இந்த சாரீ பார்க்குறதுக்கு டோலோ சாரீ மாதிரி இருக்கு இல்லையா, இது காட்டன் மிக்சிங் தான், டபுள் சைடு பார்டர். இதுவும் ஒரு யூனிஃபார்ம் சாரீ தான். இதெல்லாம் three hundred ருபீஸில் இருக்கக்கூடிய டெய்லி வியர் பண்ணுற சாரீஸ். இந்த மாதிரி ஃபேன்சி சில்க் சாரிலையும் நம்ம யூனிஃபார்ம் சாரீஸ் எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே உங்களோட ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணிட்டேன். அதில் நான் இன்றைக்கி நிறைய இந்த இடத்துல இருந்து எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. ஸோ இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கே இருக்கக்கூடிய சாரீஸ். இதுலேயும் நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹேங்கர்லேருந்து கஸ்டமர் செலக்ட் பண்ணியிருந்த சாரீ தான். இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா. இந்த மெரூன் கலர் காட்டன் சாரியோட ரேட்டு. கஞ்சி போட்டு மொட மொடன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காட்டன் சாரீ. இது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா.
பக்கத்தில் ஒரு செவரில் ஜவுளிகளுடன் பரிசு வழங்கும் பொருட்களுக்கு மீண்டும் பரிசுகள் கிடையாதுன்னு போட்டிருந்தாங்க. இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தோம். இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் அதாவது டூ நைன்ட்டி நைனுக்கு வாங்கினோம். ஒரு சாரீ வாங்கினோம் அப்படின்னா ஒரு எவர் சில்வர் சம்படம் Free அப்படின்ற ஆஃபரில் இருந்த சாரீ தான். செம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய சாரீ. இதில் நம்ம ஒரு மூணு நாலு சாரீ எடுத்துட்டோம் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே போய் கிஃப்ட்டு கேட்டோம் அப்படின்னா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினதுக்கு கிஃப்ட்டு கேட்டோம் அப்படின்னா அது கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரே சாரீக்கு ரெண்டு தடவை கிஃப்ட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா, அதனால அப்படி எழுதி போட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி இருந்த டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருந்த கிரேப் சில்க் சாரீஸ் தான் இது எல்லாமே. ஒரு சாரீ வாங்கினா ஒரு சம்படம் ஃப்ரீன்றதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டு மூவ் ஆகிக்கிட்டு இருந்த சாரீ. இதுவுமே ஃபஸ்ட்டு நாள்லேயே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ நல்லா இருந்தது க்ரீன் கலரில். இதே மாதிரி க்ரீன், பிங்க், ப்ளூ நிறைய சாரீஸ் இருந்தது. ஒருத்தங்க நம்ம கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த சாரியெல்லாம் நான் நாளைக்கு போகும்போது இருக்குமா, நீங்கள் என்றைக்கு வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு. நான் அப்பப்போ தான் வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் இந்த சாரியெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறதுனால உடனே உடனே தீந்து போயிடுது. நீங்கள் போகும்போது உங்களுக்கு இந்த சாரீ கிடைக்கலாம், இல்லை இதை விடவும் நல்ல சாரீ கிடைக்கலாம். அது அன்னன்னைக்கு நமக்கு அமைகிறது தான் கணக்கு. இதில் இந்த க்ரீன் கலர் சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த பிரிச்சும் காமிச்சிருக்காங்க பாருங்கள். இது சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட ப்ளவுஸு. க்ரீனில் ஒரு அழகான பூ போட்ட மாதிரி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது அதுலேயே இருந்த இன்னொரு க்ரீன் கலர். டெய்லியுமே இந்த சாரீஸ் தீர தீர திருப்பி கொண்டு வந்து அவங்க நிறைய கொட்டிக்கிட்டே இருக்காங்க, அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாம். இதுவும் அதே க்ரீன் மாதிரியே இருக்கக்கூடிய ப்ளூ கலர் சாரீஸ். இது அதுலேயே இருக்கக்கூடிய ஒரு பீச் கலர் சாரீ. இந்த சாரீஸ் எல்லாமே இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். இது கஸ்டமர் ஒருத்தங்க இந்த சாரியை பிரித்து பார்த்துட்ருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதை உங்களுக்காக பிரிச்சும் காமிப்பாங்க. வாங்க நெக்ஸ்ட் இன்னொரு தொட்டிக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ ரொம்பவே ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இருந்த சாரீ. ஒரு லினனில் எம்ப்ராய்டரி போட்ட சாரீ. நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் சாரீ. பக்கத்தில் இன்னொரு சிமெண்ட் கலர் கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். அதே தொட்டியில் காட்டன் சாரீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எம்ப்ராய்டரி போட்டிருக்கக்கூடிய சாரீஸ். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது, நிறைய டிசைன் எம்ப்ராய்டரியும் இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு டூ நைன்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு கொடுக்குறதா offer ரேட்டில் போட்டிருந்தாங்க. இதில் இந்த சாரியை நமக்காக பிரிச்சும் காமிப்பாங்க. இந்த க்ரீன் கலர் சாரியை.
சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி எம்ப்ராய்டரி வந்துடுது. அது முந்தானை. சாரீ வந்து ரன்னிங் ப்ளவுஸில் இருந்தது. பார்க்குறதுக்கு சில்க் காட்டன் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ப்ளவுஸ் ரன்னிங் மெட்டீரியலாக தான் இருக்குது. தேவைப்பட்டால் கட் பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுட்டு நாம் வேற ஒரு ப்ளவுஸை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி போட்டுக்கலாம். இந்த தொட்டியில் இருந்த சாரியெல்லாம் ஸ்பேஸ் சில்க் சாரீ, ரொம்பவே ட்ரெண்டியான ஒரு சாரீ தான். இந்த சாரியோட rate six fifty rupees. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்பேஸில் இருக்கிற நட்சத்திரம் மாதிரி பொட்டு போட்டால் டிசைன்ஸ் இருக்கும். அதுலேயே நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த தொட்டியில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்றப்போ பக்கத்து தொட்டியில் ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்தே இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்கிது. ஒரே ஒரு சாரீ தான் எனக்கு தெரிஞ்சு கஸ்டமர் எடுத்திருந்தாங்க டூ ஃபிஃப்டின்னு. இந்த இப்போ பிரித்து காட்டுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக இல்லை, எல்லாமே வந்து அதே கலரில் தான் இருந்தது. த்ரீ ஃபிஃப்டிக்கெலாம் நல்லாவே இருந்தது இந்த சாரீஸ். இந்த டைப் சாரீஸ் ஒரு three fifty, four fifty, six fifty வரைக்கும் மூணு தொட்டியில் வச்சுருந்தாங்க. Space silk sarees, Jimmy Choo material அந்த மாதிரி இருக்கக்கூடிய செம்ம அழகான சாரீ. இந்த க்ரீன் கலர் சாரியோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ்னு போட்டிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நமக்கு கிடைக்கிது. இந்த கஸ்டமர் பிரித்து பார்க்குறாங்க இல்லையா, இதுதான் த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருந்தது, டூ நைன்ட்டி நைன்னோ என்னமோ இருந்தது. இந்த ஒரு சாரீ மட்டும்தான் இந்த ப்ரைஸ்க்கு நான் இன்றைக்கி பார்த்தேன். ஸோ இந்த சாரியெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். த்ரீ ஃபிஃப்டிக்கு மெட்டீரியலும் நல்லா இருந்தது. இன்றைக்கி இந்த பாக்ஸை சுற்றி நின்று நிறைய பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டும் ஒரே கலர் தான். இது சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், அதே கலர் தான். இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இந்த சாரியில் ஒரு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சாரியோட ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சாரியை விட அந்த ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ப்ளவுஸில் உள்ள அந்த ஹேண்ட் டிசைன் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி நிறைய நெட் காட்டன் சாரீஸும் இங்கே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஃபோர் எயிட்டி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நெட் காட்டன் சாரீஸ். இதுலேயே நிறைய சாரீஸில் வந்து அட்டாச்சு ப்ளவுஸு அந்த பெல்ட்டோடு இருந்தது.
இந்த இருக்குது பாருங்கள், ப்ளவுஸுமே ஒரு நெட்டு ப்ளவுஸாக தான் இருக்கும். நம்ம லைனிங் கொடுத்து தைக்கும் போது சூப்பராக இருக்கும். அதுக்கு சாரீக்கு அழகாக ப்ளவு பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் four eighty, five hundred, five fifty அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸ். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம மாட்டுத்தாவணி சிவா டெக்ஸ்க்கு வந்துருங்க. டெய்லி நியூ அரைவல் சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனர் சாரீஸ் எல்லாமே. Thanks for வாட்சிங்.